Friends, welcome to Yashika craft channel. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பாமாயில் கவர் வச்சு தாங்க ஃப்ளவர் மேக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பாமாயில் கவர் எடுத்துக்கிட்டேன். அது சுற்றிலும் இருக்கிற மாதிரி மூணு பக்கமும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அதை கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு த மக்கில் துணி துவைக்கிற பவுட்ரு போட்டு கலக்கி இப்போ வந்து அந்த கவரை நம்ம ஊற வச்சு ஒரு நாள் முழுவதும் ஊற வைக்கலாம். அந்த கவரை வந்து இப்போ வந்து நம்ம எடுத்து அந்த கவரில் இருக்கிற எழுத்து எல்லாத்தையும் வந்து நமக்கு வந்து கழுவி தொ க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், க்ளீன் பண்ணிவிட்டு அதை நல்லா எண்ணெய் பசை போகிற மாதிரி நான் க்ளீன் பண்ணிட்டேன். அதையும் தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் ஒன்று வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து பத்திரிக்கை எடுத்து அதில் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து நாலு அந்த ஒரு கவரை கட் பண்ணி நாலாக மடக்கி எடுத்துக்கிறேன். பாதியாக கட் பண்ணிவிட்டு நாலாக அஞ்சாக மடக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எப்படி தோதோ அது மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த ஃப்ளவர் ஷேப்பை வச்சு நான் அதை வந்து சுற்றிலும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் அதே சைஸில். ஏன்னா நம்ம வந்து கார்ட்போர்டை கட் பண்ணி எடுத்துக்கிறோம், அது வந்து நே நேராக ஒரே ஷேப்புக்கு வர்றதுக்காக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் ஃப்ளவரும் நம்ம இது கட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஊசி நூல் வச்சு நான் நரம்பு தான் எடுத்திருக்கேன் பூ கோர்க்கறதுக்கு. இப்போ வந்து விசிறி மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ஒன் சைடு மடக்கி எடுத்துக்கணும். இன்னொரு பக்கம் வந்து பின்னாடி பக்கம் மடக்கி எடுத்துக்கணும். அந்த பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் மடக்கணும், முன் பக்கம் மடக்கணும், இன்னொரு பக்கம் வந்து பின் பக்கம் மடக்கணும். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஸ்டார் ஷேப்பில் நம்ம கோர்த்து எடுத்துக்கணும். பார்த்து ஊசியில் பார்த்து கோர்க்கணும், ஏன்னா ஊசி கையில் பட்டுரும். நான் வந்து எதுக்கு நான் அந்த அட்டையை வச்சுருக்கேன்னா, ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ஊசி எடுத்து எடுத்து கோர்க்க முடியாது. அதனால் ஊசி அட்டையை எடுத்து வச்சு அதுக்கு மேலே அட்டை நிற்கிற மாதிரி ஊசி நிற்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம எடுத்து எடுத்து கோர்க்க முடியாது இல்லையா, அதனால தான் நான் இப்படி வச்சுருக்கேன். அது மாதிரி ஒவ்வொரு பக்கமும் நல்லா சேஃபாக நல்லா பார்த்து விசிறி மாதிரி ஸ்டார் ஷேப்பில் நம்ம இது பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோர்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றா அடுக்கடுக்காக கோர்த்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஊசி ஃபுல்லாகிடுச்சு. இப்போ வந்து நான் அந்த அதை வந்து கோர்த்து எடுத்துக்கிட்டேன். ஊசி ஃபுல்லாக எடுத்து கோர்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு.
நான் வேக வேகமாக காட்டுறேன், வீடியோ எடுக்க பாருங்கள். இப்போ வந்து அந்த லாஸ்ட் பக்கம் வந்து நான் அந்த அட்டையோடு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் நல்லா டைட்டாக நாட் போட்டுக்குங்க. நாட் போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் டைட்டாக நாட் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து மறுபடியும் ஒரு அட்டையை வச்சு மறுபடியும் நான் பூ கோர்க்க போகிறேன். பாதி தான் நான் காட்டியிருப்பேன் உங்களுக்கு, அதே மாதிரி தான் கோர்க்கணும். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறனால பாதி தான் காட்டியிருப்பேன். இப்போ பாருங்க, பூ கோர்த்தாச்சு. இப்போ வந்து கோர்த்த பக்கமும் நாட் போட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா நூலை இருக்கிறதும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், ஃப்ளவர் சூப்பராக இருக்குது. கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது, நீட்டாக இருக்குது. இந்த பூவுக்கு எவ்வளோ ரேட் கொடுப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.